திடீரென திருமணம் நின்று விட்டதாக அந்த நடிகையே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ சொல்லியிருக்காங்க. திருமணம் நடக்க போகுதுன்னு எல்லாருமே சந்தோஷமாக இருந்த சமயத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்னதான் நிச்சயதார்த்தம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிளாக முடிந்தாலும் ஆனால் அவருடைய திருமணம் அப்படிங்கிறது ரொம்ப பிரம்மாண்டமாக முடியணும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு நடிகையை வந்து பார்த்தீங்கன்னா பதிவிட்டு இருந்தாங்க. இப்போது அவங்களோட திருமண வாழ்க்கை குறித்து ஒரு முக்கியமான வீடியோ வெளியிட்டிருக்காங்க நடிகை வரலட்சுமி அவர்கள். நடிகர் சரத்குமார் அவருடைய முன்னாள் மனைவியோட மகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா வரலட்சுமி அவங்க வந்து சொல்லலாம். இப்போ இவங்க சோசியல் மீடியாவில் பதிவிட்டிருக்க அந்த ஒரு பதிவு தான் இப்போ எல்லாருமே ரொம்ப பெரிய வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி உள்ளாயிருக்கு. நிக்கோலஸ் சஞ்சீவ் அப்படிங்கிற தொழிலதிபர் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த மார்ச் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா வரலட்சுமி அவர்கள் நிச்சயதார்த்தம் பண்ணிக்கிட்டாங்க. நிச்சயதார்த்தம் முடிந்த கையோட இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளுக்கு டூர் மாதிரி போயிருந்தாங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆயில் மசாஜ் போன்ற பதிவுகளை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டது ஒரு மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா பேசும் பொருளாக இருந்தது இணையதளங்களில். இந்த நிலையில திருமணம் நிற்க போகுது அப்படின்னும் என்னால் இனிமேல் வாழ முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மோசமான பதிவு தான் வந்து பார்த்தீங்கன்னா வரலட்சுமி அவர்கள் இணையதளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பதிவிட்டிருக்காங்க. நடிகை வரலட்சுமி அவர்களுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 39 வயது அப்படிங்கிற மாதிரி ஆகுது. ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தரை காதலிக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இதனை அடுத்து தான் இவங்க திருமணம் செய்து கொள்ளலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்க. இவங்க இந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் சொன்ன உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பெற்றோர்களும் அதாவது பார்த்தீங்கன்னா சரத்குமார் அவர்களும் அதெல்லாம் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சம்மதித்து இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்கேஜ்மெண்ட் பண்ணி வச்சாங்க. கடந்த 2012ஆம் ஆண்டு சிம்பு நடித்த போடா போடி அப்படிங்கிற திரைப்படத்து மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தமிழ் சினிமா வந்து பார்த்தீங்கன்னா அறிமுகமானாங்க என்றே சொல்லலாம். சமீபத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவங்க நடித்த தமிழ் படங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாப் ஆன நிலையே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்குல ஒரு சில படங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஈர்க்க ஆரம்பித்தாங்க. சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெளிவந்த சபரி அப்படிங்கிற திரைப்படம் கூட வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஃப்ளாப்பான திரைப்படமாக இருந்தது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவங்க மார்ச் மாதம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சஞ்சீவ் அப்படிங்கிறவர் வந்து திருமணம் செய்து போகிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்தது. ஆரம்ப காலகட்டத்தில் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா விஷாலை வந்து பார்த்தீங்கன்னா காதலிச்சாங்க அப்படின்னு சொல்லப்படுறது. இதனை அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விஷால் கூட ஒரு சில இடங்களுக்கு போயிருக்காங்க அப்படின்னா ஒரு சில கிசு கிசு வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்தது. அதன் பிறகு வந்து ஒரு சில கருத்து வேறுபாடு கடவாக தான் இவங்க இருவரும் பிரிஞ்சிட்டாங்க அப்படிங்கிற செய்தியும் வந்து பார்த்தீங்கன்னா வந்தது. இதெல்லாம் முடிவடைந்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க நிக்கோலை அப்படிங்கிற தொழிலதிபர் வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற முடிவோடு வந்து பார்த்தீங்கன்னா காதலித்து வந்தாங்க பல வருடங்களா. இதனை அடுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்தினரே சொல்லியிருக்காங்க. ஆனால் திருமணத்துக்கு முன்பே வந்து பார்த்தீங்கன்னா வருங்கால கணவரோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து வெளியே வந்து பார்த்தீங்கன்னா போயிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் வந்து ஒரு சில தவறான விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கசிந்தது. இதனை அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு முடிவை எடுத்திருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெளி வந்தது. இப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு மோசமான வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாக இணைந்து எப்பயுமே ஒன்றா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்தோடு தான் வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அந்த திருமணமானது நடப்பதுக்கு முன்பே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் போக போகுது அப்படின்னு நம்ம தெரிஞ்ச உடனே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த திருமணத்தை வந்து சம்மதிப்பது அப்படிங்கிறது ஒரு கடினமான விஷயமா இருக்கும். இப்படி ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா வரலட்சுமி அவர்கள் பதிவிட்டு மேலும் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் செஞ்சுக்க முடியாது, அவரை பற்றின தவறான விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிய வருது அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா வரலட்சுமி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்த போகிறேன் அப்படிங்கிற ஒரு முடிவு வந்து பார்த்தீங்கன்னா வரலட்சுமி அவர்கள் வந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிற செய்தி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிவாக வந்து வெளியிட்டிருக்காங்க. இதன் காரணமாகவும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு சில தவறான முடிவுகள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கையில் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டு வருது. அதாவது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில தற்கொலை முயற்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க முயன்றிருக்காங்க அப்படிங்கிற செய்தியும், அது மட்டும் இல்லாமல் இதனால் திருமணமானது நடைபெறாமல் போகலாம் அப்படிங்கிற செய்தி வந்துள்ளது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர் மத்தியில் ஒரு மிகப்பெரிய கவலைக்கிடமான ஒரு அதிர்ச்சியூட்டு செய்தியாக வந்து இருந்துட்டு வருதுன்னு சொல்லலாம்.